Hey.
அவசர தக்காளி பொங்கல் ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ருசியாக, அவசர காலங்களில் மிகவும் கை கொடுக்கக்கூடிய தக்காளி பொங்கல் பார்க்கலாம். பொருட்கள் சேர்க்குறது ரொம்ப எளிமையான பொருட்களே. இதில் முக்கியமாக நாம் கவனத்தில் வைக்கிறது பச்சரிசி. பொன்னி பச்சரிசி தான் அதிக ருசியை தரும். நூற்றம்பது பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கடலெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் தாராளமாக போட்டு நல்லா பொன்முறுவலாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பச்சை மிளகாய் போடணுங்கிறது இல்லை, இருந்தால் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்தை கொஞ்சம் தாண்டும் போது கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு தங்க தக்காளி, அதாவது இது தக்காளி பொங்கல் இல்லையா, நூற்றம்பது அரிசி தான், அதுக்கே ரெண்டு தக்காளி நல்லா நார்மல் சைஸ் தக்காளி. நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது அரிசி எடுக்கும்போது தக்காளியும் கூடுதலாக போட்டுக்கோங்க. தக்காளி பொங்கலுங்கிறதுனால தக்காளி இதில் நிறையா இருக்கணும். பெருங்காய பொடி, பொங்கலுக்கு தேவையான கல் உப்பை போட்டு பெரட்டி கொடுத்து மூடி வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ கொஞ்சமாக வர வர மிளகாய் பொடி நான் போடுறேன், இது ஆப்ஷனல் தான். நல்லா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை நாலு மடங்கு தண்ணி போட்டு இப்போ நம்ம ஒன்று கலந்துக்கிறோம். நெய் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன், இது ஆப்ஷனல் தான். நெய்யும் வரமிளகா பொடி, பச்சை மிளகா மூணும் ஆப்ஷனல் தான். நீங்கள் டேஸ்ட்டு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இருபது முப்பது சதவீத அனலில் ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நெய் நீங்கள் இப்போ கூட விடுறதுன்னா விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் நெய் பிடிக்கும்னா அதிகமாக விட்டுக்கலாம். இது அவசர தக்காளி பொங்கல்ங்கிறதால இருக்கிற பொருட்களை வச்சு நாம் ரெடி பண்ணுறது ருசியாக இருக்கும் பொங்கல். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.